இரண்டாவது பகுதி. இப்ப அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. போன பகுதியில நம்ம பார்த்தோம், இந்த பழமையான யோகமானது என்னால் உனக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு கண்ணன் சொல்றாரு. அதற்கு முன்பாக சூரியனுக்கு இந்த யோகம் வந்து வழங்கப்பட்டது, மனுவுக்கு வழங்கப்பட்டது அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். இப்ப அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. கிருஷ்ணா, இந்த பிறவில தான் நீ பிறந்திருக்கிற, கண்ணனா அவதாரம் எடுத்திருக்கிற. ஆனா சூரியன் எப்பயோ வந்துருச்சு இந்த பூ உலகத்துக்கு, பல கோடி ஆண்டுகளா சூரியன் இருந்துகிட்டு இருக்குது. உன்னுடைய பிறப்போ இப்பதான், இந்த யுகத்துலதான். உனக்கு முன்பாக பிறப்பால் மூத்தது வந்து சூரியன் தான். அப்புறம் எப்படி நீ வந்து சூரியனுக்கு இந்த யோகத்தை வழங்கியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன்ட்ட கேட்கிறார். அப்பதான் கிருஷ்ணன் சொல்றாரு, அர்ஜுனா, பிறவி அப்படிங்கிறது வந்து உனக்கு தான், மனிதர்களுக்கு தான். இந்த பிறவி அடுத்த பிறவி அப்படிங்கிறது மனிதர்களுக்கு தான். நான் வந்து மாயையின் வாயிலாக அவதரிக்கிறேன். என்னுடைய பிறப்பு வந்து எப்போது, எப்ப நான் பிறந்தேன், எப்ப நான் அழிவேன் அப்படிங்கிறது கிடையாது. நான் எப்பொழுதுமே இந்த உலகத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். எனக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. மாயையின் வாயிலாக தொடர்ந்து அவதாரங்களை நான் நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறாரு கண்ணன். எனக்கு வந்து இந்த பிறவிதான் கிடையாது. இந்த பிறவியில நான் கண்ணனா அவதரிச்சிருக்கிறேன். எனக்கு பல பிறவிகள் கடந்து போயிருச்சு. இதற்கப்புறமும் பல பிறவிகளை நான் கடக்கப் போகிறேன். மாயையின் வாயிலாக தொடர்ந்து இந்த மனித குலத்தை காப்பதற்காக நான் அவதரித்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால வந்து சூரியன் எனக்கு முன்பாக அவதரித்தது, எனக்கு முன்பாக உதித்தது அப்படிங்கிறது கிடையாது. பல பிறவிகள் நான் கடந்து விட்டேன். நீயும் பல பிறவிகளை கடந்து விட்ட. மனிதனாக பிறந்தா கூட நீயும் பல பிறவிகளை கடந்து விட்டாய். ஆனால் உன்னால் அதை அறிய இயலாது. நான் அதை அறிய முடியும். மாயையின் வாயிலாக நான் தொடர்ந்து அவதாரங்களை எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறேன் அப்படின்னு கண்ணன் சொல்றாரு. நான் பிறப்பற்றவன், அழிவற்றவன், உயிர்களுக்கெல்லாம் ஈசன். எனினும் என்னுடைய மாயா சக்தியை வசப்படுத்தி மாயையினால் நான் பிறக்கிறேன். இங்க ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். பகவத்கீதையில பல இடங்கள்ல ஈஸ்வரன் அப்படின்னு வரும். ஈஸ்வரன் அப்படிங்கிற சொல்லுக்கு அர்த்தமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிறப்பு, இறப்பு, அழிவு இது எதுவுமே இல்லாம பிறப்பற்றவன், இறப்பற்றவன், பிறப்புக்கும் இறப்பிற்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு முழுமுதற் கடவுள், ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவபெருமானு சொல்றோம். அதே கருத்து தான் இங்கேயும். பிறப்பும் இறப்பும் அற்ற ஒரு நித்தியமான ஒரு சொரூபம், எப்பயும் இருக்கக்கூடிய, எப்பயும் பரபிரம்மத்தில் இருக்கக்கூடிய பகவான். அவருக்கு வந்து இதுதான் பிறவின்னு கிடையாது. அவர் எப்பொழுதுமே நித்தியமாக இந்த உலகத்திலே வாழக்கூடியவர், வாசம் செய்யக்கூடியவர்.
இது அர்ஜுனனுக்கும் பல பிறவிகள் கடந்து விட்டது. ஆனால் அது அர்ஜுனனால் அதை உணர இயலாது. எல்லா ஜீவராசிகளுக்கும் பல பிறவிகள் கடந்து வந்து கொண்டே தான் இருக்கின்றன. தங்களுடைய கர்மாவினால் பல பிறவிகளை எல்லா ஜீவராசிகளும் கடந்து வந்துதான் இருக்கிறது. ஆனாலும் அந்த ஜீவராசிகளால் அதை உணர முடியாது, பரமாத்மாவால் அதை உணர இயலும் அப்படிங்கிற கருத்தை கண்ணன் இங்க சொல்றாரு.